வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. மம்தா பானர்ஜி வெளியிட்ட வீடியோ முப்பத்தி ரெண்டு நிமிஷ வீடியோ இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது எல்லாருக்கும் பெரும்பாலும் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ தான் அது வந்திருக்குது, அதனால தான் உடனடியாக பேசுகிறோம். என்ன நடந்தது? பாலியல் பரபரப்பு வீடியோ. கங்காதர் கோயல் அப்படிங்கிறவ BJP தலைவர், அவரை பற்றியான வீடியோ. அவரே பேசுகிறாரு. அவர் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபியுடைய எதிர்க்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரி, அவரை பற்றி சில விஷயங்கள் சொன்னார். எப்படி அந்த பெண்கள் அந்த சந்தோஷ் காலியில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தோம், அந்த பணம் யார் மூலியமாக கொடுத்தோம், என்னைக்கு கொடுத்தோம், எப்படி போய் முதல்ல பேசணும், எந்த மாதிரியான பெண்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம், இது எல்லாத்தையும் விவரமாக அவர் பேசிய வீடியோ இன்னைக்கு ஸ்டிங் ஆப்ரேஷன் நம்ம இங்கே தமிழ்நாட்டில் கூட பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவருக்கே தெரியாமல் வீடியோ எடுக்கிறது, அவர் எல்லாத்தையும் சொல்கிறார். இது இன்னைக்கு வர வேணா மேற்கு வங்காளத்தில் சந்தோஷ் காளி தான் பெரிய விஷயம். ஏன்னா சந்தோஷ் காளிக்கு சென்று பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, அங்கே இருக்க அந்த புகார் கூறப்பட்ட பெண்ணுக்கு கமாண்டோ பாதுகாப்பெல்லாம் கொடுத்து அவங்க இந்தியாவின் வீரமங்கை. ஒரு பக்கம் மல்யுத்த வீரர்கள் பிரச்சனையில் போக மாட்டார். ஏகப்பட்ட விஷயம் நம்ம பார்த்துட்டோம். இங்கே இப்போ ரேவண்ணா, இப்போ நம்ம சொல்லணும் மறந்துட்டோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ரேவண்ணா அவர்கள் கைது பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா, ஏற்கனவே BJP வந்து காங்கிரஸ் தான் பிரச்சனைக்கு காரணம். எது? கர்நாடகத்துலையா இவங்க கூட்டணி கட்சி காங்கிரஸ் வந்து ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னாரு. வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தார், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா, தேவையில்லாமல் அவங்கள சீனா அவங்க சும்மா இருப்பாங்களா? இப்போ ரேவண்ணா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது வரக்கூடிய தேர்தலில் ஏற்கனவே அவுட்டு BJP, இப்போ மொத்தமாக அவுட்டு, வேறு ஒன்றும் இல்லை. அவர்கிட்ட பேசினோம், பல ஆதாரங்கள், இது பிஜேபிக்கு தெரியும், அதெல்லாம் சொல்லுவாங்க. இனிமேல் பாருங்கள். இது ஒரு பக்கம், இது தனியாக வீடியோவே போடலாம். இப்போ மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னோம், சில பேருடன் மோதும் போது ரொம்ப எச்சரிக்கையாக மோதணும், எந்த எல்லைக்கு அவங்க போவாங்க. மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஆனந்த போஸ் மீது ஒரு கவர்னர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு பெண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனை. சரி, என்ன சொல்லியிருக்காங்க மம்தா பானர்ஜி? இன்னொன்று சொல்கிறாங்க, அபிஷேக் பானர்ஜி சொல்கிறாரு, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இது சம்பந்தமாக விளக்கம் அளிக்கலைன்னா நீங்களும் இதுக்கு உடந்தாங்கிற மாதிரி போயிடும்ட்டு. இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. என்னென்னா, சாதாரணமாக அப்படி பத்தாம் உதவ போயிட்டு போகிறது வேற, இதுக்கு காரணம் நீங்கள் அப்படிங்கிறது வந்து பெரிய குற்றச்சாட்டு. இன்னொன்று, ஆதாரம் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிட முடியாது. ஏன் நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, இந்த ஷாஜகான் அவர் வந்து ரொம்ப நாள் கைது பண்ணாமல், ஏன்னா அந்த பெண்கள் வந்து புகார் கொடுக்குறாங்க ஷாஜகான் மேலே, டிஎம்சி மம்தா பானர்ஜி கட்சி, அவர் இந்த ஏரியாவில் ரொம்ப செல்வாக்கானவர். அவரை கடைசியாக அரெஸ்ட் பண்ணி உடனே அவர் சிபிஐ வசம் ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ மம்தா பானர்ஜியோ மக்கள் பார்வையில் என்னென்னா, ஏங்க அவரை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்திட்டாங்க, அவர் உட்படுத்தினா அவர் என்ன தகவல் சொன்னார்? இப்போ நீங்கள் ரேவண்ணாட்ட பென் டிரைவ் இருக்குது, மூவாயிரத்தி இரநூறு பென் டிரைவ் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்களே, அந்த ஷாஜகான்றது என்ன கைப்பற்றினீங்க? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கே வந்து பெரிய படை ஒன்று போய் பாம் ஸ்குவாட்லாம் நடத்தி அங்கெல்லாம் பாம் வச்சுருக்கான்லாம் எடுத்தாங்க. நல்லா யோசனை பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சந்தோஷ் காலிக்கு போயிட்டு பாமெல்லாம் இருக்குதுன்னு பாமெல்லாம் எடுத்தாங்க. ஏங்க ஷாஜகான் உள்ளே போயிட்டார், அப்புறம் யாருங்க பாம் வைப்பா? எதுக்கு இந்த என்ன அவங்க அப்படி தான் மம்தா பானர்ஜி பில்டப் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி இந்த பிரச்சனை இன்றைக்கி பெருமளவுக்கு இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய செட்பேக். நம்ம கூட பேசும்போது கூட சொன்னோம், என்னென்னா சுவேந்து அதிகாரி சொல்லித்தான் பண்ணேன்னு இந்த கங்காதர் கோயல் சொல்கிறார். சரி, என்ன நடந்தது? மம்தா பானர்ஜிக்கு எதிராக பெண்களுக்கு பெரிய குற்றம் இழைக்கிறது, சந்தோஷ்காலி பாருங்க அப்படின்னு தொடர்ந்து பிஜேபி சொல்லிட்டு இருந்தாங்க. மம்தா பானர்ஜி கட்சியும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இல்லைங்க மம்தா பானர்ஜி தப்பு பண்ணிட்டாங்க, இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கணும், தேவையில்லாமல் பகைச்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். மம்தா பானர்ஜி இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறுங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நிறைய எம்பிக்களை வச்சாதான் மரியாதை. ஏற்கனவே பிஜேபி உள்ளே பூந்து விளையாடிட்டு இருக்காங்க அந்த சந்தோஷ்காலி பிரச்சனையை வச்சு. அப்போ இதை எப்படா ஆஃப் பண்ணலாம் அப்படிங்கும்போது இவங்களே பண்ணும்போது அவங்க பண்ண மாட்டாங்களா? அப்போ ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அங்கே சந்தோஷ்காலியில் இருக்கக்கூடிய க கங்காதர் கோயல் அவர் என்ன பண்ணுறாரு, அவரை வீடியோ எடுக்கிறாங்க, அவருக்கே தெரியாம பேச்சு கொடுக்குறாங்க. என்னங்க அந்த மாதிரி சந்தோஷ்காலியில் வந்து பிஜேபி பெரிய லெவலுக்கு வெற்றி அசத்திக்கிட்டீங்களே எப்படி பாஸ் அப்படின்னா, அங்கே நீங்கள் வேற சுவேந்து அதிகாரி தான் இப்படி நீங்கள் பெண்களை செட் பண்ணுங்க, இந்த ஷாஜகான் இருக்க வரைக்கும் நம்ம ஜெயிக்க முடியாது, அவனை தூக்கி உள்ளே போட்டு ஒட்டு மொத்தமாக மம்தா பானர்ஜியோட இமேஜை டேமேஜ் பண்ணிடுவோன்னு சொன்னார். அதுக்காக ஒவ்வொரு பெண்களுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம். இந்த ஆறு பெண்களையும் கூப்பிட்டு ஒவ்வொரு பெண்களுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னோம். அவங்க மறுத்தால் உங்களை வந்து ஊரையே வந்து நாசம் பண்ணிடுவோம், கொலை பண்ணிடுவோங்கிற அளவுக்கு மிரட்டினோம். உடனே அவங்க ஒத்துக்கிட்டாங்கப்பா அப்படின்னு கேஷுவலாக பேசுகிறார். கேஷுவலாக பேசி அந்த வீடியோ இப்போ வந்து மம்தா பானர்ஜி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஐயா பாருங்க ஐயா, இப்படி ஒரு மட்டமான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கங்காதர் கோயல் இந்த மாதிரி பேசியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி தான் இதுக்கு காரணம்ட்டாங்க. இப்போ சுவேந்து அதிகாரி சொல்லி இவர் பண்ணார் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு. கோர்ட்டுக்கும் போங்க, ஏன்னா உங்கள்கிட்ட தான் எல்லா சட்டமும் இருக்குது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இதை நீங்கள் கண்டிக்கிறீர்களா? கண்டிக்கலைன்னா நீங்களும் இதுக்கு உடந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த விஷயத்தில் முழிச்சிட்டு இருக்குது. ஏன்னா இன்னொன்று என்னென்னா, இப்போ உண்மை கண்டறியும் சோதனை எல்லாம் பண்ணலாங்க. ஒரு வீடியோவை நீங்கள் அவ்வளவு ஈஸியாக நான் இல்லை மாஃபிங் பண்ணாலாம் மக்கள் நம்புற மாதிரிலாம் இல்லை. இப்போ ரேவண்ணா பையன் சொல்கிறாருல, அதெல்லாம் மாஃபிங் மாஃபிங்கில் எதுக்கு ரேவண்ணா இப்போ தூக்கி உள்ளே போய் உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ரேவண்ணா முடிச்சு அவரை உரிக்கிற உரியில் அவர் சொல்லிடுவார், வரக்கூடிய அடுத்தது பதினாலு தொகுதிக்கு நடக்குது பிஜேபிக்கு, ஏற்கனவே மொத்தம் அவுட்டு, இதுவும் அவுட்டு.
ஏன்னா அவர் நினச்சாது அவர் ரேவண்ணாவை கைது பண்ண மாட்டாங்கன்னு நினச்சா அழகாக தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். இந்த மாதிரி தான் பண்ணணும், அப்போ தான் மற்றவங்களுக்கு பயம் வரும். இப்போ மம்தா பானர்ஜியுடைய கணக்கு என்ன? மம்தா பானர்ஜி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, ஷாஜகான்ங்கிறவர்களை உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு, எங்கள் கஸ்டடியில் இல்லை, நாங்கள் கரெக்டாக இருந்தோம். ஆனால் பாதிக்கப்பட்ட ஒருவர், அதாவது ஒன்றுமே பண்ணாமல் ஏன் அவர் பாதிக்கிறார்? இப்போ என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய ஏராளமான பெண்கள், அவர் ரொம்ப நல்லவர், ஷாஜகான் ரொம்ப நல்லவர், எங்களுக்கு நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு, அவர் அநியாயமாக சிக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு பேச போகிறாங்களாம். ஒரு ஆறு பெண்கள் கம்ப்ளைண்ட், அந்த ஆறு பெண்களுடைய பின்புலத்தை பாருங்கள். அந்த ஆறு பெண்கள் இப்போ அவங்களும் அந்த ஆறு பெண்கள் யாராவது ஒருத்தர் ஆமாங்க எங்களை செட் பண்ணி எடுத்தாங்கன்னா இன்னும் பிரச்சனை மோசமாயிரும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிஜேபி முழிச்சிட்டு இருக்குது. இப்போ கங்காதர் கோயல் சொல்கிறார், இல்லை இல்லை இது ஃபேக் வீடியோங்கிறார். ஃபேக் வீடியோ அப்படின்னா ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் எடுக்கலாங்க. முப்பத்தி ரெண்டு நிமிஷம் ஓடுற வீடியோவை ஃபேக்காலாம் பண்ண, இந்த காலத்தில் ஃபேக்காக பண்ண பிஜேபி சும்மா விட்டுரும். மத்திய அரசுக்கு அவங்ககிட்ட என்ன டெக்னாலஜி வச்சுருக்காங்க. ஆமாங்க பாருங்கள், இந்த வீடியோ போலியானது. அமித்ஷா என்ன சொல்லிட்டாரு, என்னுடைய வீடியோ போலின்னு சொல்லி இப்போ ஒரு கேஸ் போட்டார்ல ஹேமந்த் ரெட்டி மேலே, ஏன் போட்டார்? உண்மையிலே வார்த்தையை மாற்றி இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த விஷயத்தில் எவ்வளோ கொந்தளிப்பாங்க. ஏன் பிஜேபின்னு அமைதி காக்குது? மம்தா பானர்ஜி ஒன்றும் கேட்கல, ஐயா நீங்கள் சொல்லியா நீங்கள் தான் நீங்களும் ஒரு அக்யூஸ்ட் நான் முடிவு பண்ணிடுவேன்ட்டாங்க. இப்போ என்னன்னா களம் மாறுதுங்கிறாங்களே, அந்த மாதிரி பிஜேபி பதவிக்காக எதுவும் பண்ணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி மக்கள் பேசுவதற்கு வாய்ப்பு. எல்லாத்தையும் தாண்டி தன்னை தற்காத்து கொண்டுள்ளார் மம்தா பானர்ஜி. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஒரு இடத்துல வந்து சந்தோஷ் காளிங்கிறது இந்தியா முழுக்க பெ பெரிய லெவலுக்கு ஆகி ஐயோ அங்கே போச்சு, அங்கே பெண்கள்லாம் கற்பழிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ செட்டிங் அது அப்படின்னு அவங்க தலைவரே சொன்னால் நமக்கு இது பழக்கம். நமக்கு நமக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தர் கேட்கும்போது இந்த மாதிரி கொல்கத்தாவில் நம்ம நண்பர்கிட்ட கேட்டோம், என்னங்க இந்த மாதிரி பிரச்சனைனா, ஆமாங்க பெரிய பிரச்சனைங்க அது, இது மம்தா பானர்ஜி சாதகமாக தான் முடியும்னு சொல்லிட்டு உங்கள் உங்கள் ஸ்டேட்லலாம் பரவாயில்லன்னாரு. நான் சொன்னேன், நம்ம ஸ்டே எங்கள் நாங்கள் எங்கள் ஸ்டேட்டில் இங்கே வீடியோ எடுக்கிறதுக்குலாம் நிறைய பேர் இருக்காங்க, அது பிஜேபி தான் நிறைய எடுப்பாங்க, அவர் ரொம்ப கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க, சூப்பர் குவாலிட்டியில் எடுப்பாங்க. அப்படி ஆமாம்மா சொந்த கட்சியிலேருந்தே எடுப்பாங்க, சொந்த கட்சியிலேயே ஒருத்தர் எடுப்பாங்க, அவரை கட்சி விட்டு தூக்குவாங்க. கடைசியாக அவர் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு வேண்டிப்பட்டவராக இருப்பார், உடனே அவரை பொறுப்பாளராக போடுவாங்க. இது எப்படிங்க, இது பலது நடந்திருக்குதுங்க. அவங்களுடைய அவங்களுடைய டார்கெட்டை அவங்க தான், அவங்க கட்சிக்காரங்களை தான் பண்ணுவாங்க. இவங்க அவங்கள பண்ணுவாங்க, அவங்க அவங்கள பண்ணுவாங்க, பெண்களை வீடு பூந்து அடிப்பாங்க, பணம் கொடுக்க கொடுக்கல் வாங்கல் தகராறு, இப்படி ஏகப்பட்ட விஷயம் பிஜேபியில் தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். என்னென்னா இன்னைக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மானமும் இதெல்லாம் கப்பலேறி போயிடும் பொழுது. இப்போ ரேவண்ணா விஷயத்தில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கைது பண்ணது உண்மையிலேயே அடி பிச்சு எடுத்துட்டார் டி கே சிவகுமார். இது முத நல்ல அழகான மூ அது எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணது. நீங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணீங்க, அது இம்பேக்ட் வருமா மக்கள்கிட்ட, எந்த மாதிரி போகும், இது எந்த மாதிரி போகும், ரேவண்ணா கேஸ் என்ன கேஸ் இது? இப்போ மம்தா பானர்ஜி விட்டுருக்காங்களே இந்த வீடியோ எப்படி இம்பேக்ட் வரும்? ஏழாம் தேதிங்க எலெக்ஷனு, நாளையோட முடியுதுங்க. நீங்கள் என்ன ரெண்டு நாளோட முடியுது, நாளைக்கு நாளை மறுநாளோட முடியுது. நீங்கள் என்ன இதை பண்ணுவீங்க, ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க?
ஏழாம் தேதி, இன்னைக்கு நாலு, இன்னும் மூணு நாள் தான். திங்கக்கிழமை சாயங்காலம் தான் வாங்க தான் பிரச்சாரம். நாளைக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. ரெண்டு நாள் அது இல்லைன்னு நீங்கள் எப்படி மறுப்பீங்க? அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்க இது நடந்த உடனே மம்தா பானர்ஜி கரெக்டாக பண்ணி வீடியோ எடுத்துட்டாங்க. சரியான நேரத்தில் பார்த்து அடித்தாங்க. பிஜேபி அசந்த நேரத்தில் அடிச்சது இல்லை, இதுதான் அசந்த நேரத்தில் அடித்தது. இன்னும் இப்போ என்ன சொல்கிறாங்க, இது மட்டும் வீடியோ இல்லை, இன்னும் பல இது இல்லைன்னு மறுத்துட்டாங்கன்னா இன்னும் ரெண்டு வீடியோ இருக்குது, அதையும் போடுவோம். சுவேந்து அதிகாரியே நாங்கள் அடிப்போம். அதனால் ஒட்டு மொத்தமாக எப்படி சொல்கிறதுனா, சில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் சில பேர்கிட்ட மோதும் போது பார்த்து மோதணும், இல்லை என்றால் சேதாரம் பலமாக இருக்கும். நீங்கள் பிரியங்கா காந்தி மற்றவங்க கிட்ட மோதுனா ஓரளவுக்கு குவாலிட்டியாக அவங்க பேசுவாங்க. நீங்கள் மம்தா பானர்ஜிலாம் நீங்கள் அடிக்கடி உதைக்க உதைங்க, அண்ணாமலை சொல்கிற மாதிரி தான் அந்த அம்மா சொல்லுது. அதனால் இந்த மாதிரியான ஆட்கள் மோடிக்கு தேவைன்னு சில பேர் பெரிய குரல்கள்லாம் வருது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.